இந்த புதிய விடியல் உங்கள் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய அற்புதத்தின் தொடக்கமாக இருக்கட்டும். இருளையும் கண்ணீரையும் கடந்து நம்பிக்கையின் வெளிச்சத்தை நோக்கி நாம் எடுத்து வைக்கும் இந்த 8ஆம் நாள் பயணம் உங்கள் விசுவாசத்தை அடுத்த நிலைக்கு கொண்டு செல்லும். இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தில் உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். ஒவ்வொரு நாளும் ஒரே மாதிரியான அறிமுகம் சலிப்பை தரலாம். ஆனால் இன்று நாம் ஒரு புதிய ஆவிக்குரிய எழுச்சியோடு இந்த ஜெபத்தை தொடங்குவோம். இன்று நாம் ஜெப விண்ணப்பங்களுக்குள் செல்வதற்கு முன்னால் விசுவாசத்தின் வலிமையை காட்டும் ஒரு சிறிய உண்மை கதையை நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். சில ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு நடுத்தர வர்க்க தொழிலாளி தனது வேலையை இழந்து மிகுந்த கடன் சுமையால் தவித்தார். வீட்டில் வறுமை ஒரு பக்கம் வாட்ட, மறுபக்கம் குடும்பத்தில் தீராத சண்டைகளும் மனஸ்தாபங்களும் அவரை நிலைகுலையச் செய்தன. எல்லாவற்றிற்கும் மேலாக அவரது உடல்நிலை மிகவும் மோசமடைந்தது. உலகம் அவரை பார்த்து ஏளனம் செய்தது. ஆனால் அவர் ஒவ்வொரு நாளும் சோர்ந்து போகாமல், வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தர் எனக்கு சகாயம் செய்வார் என்று உறுதியாக நம்பி ஜெபித்தார். ஒரு நாள் எதிர்பாராத விதமாக அவருக்கு ஒரு பெரிய நிறுவனத்திலிருந்து அழைப்பு வந்தது. அது அவரது பொருளாதாரச் சிக்கலை தீர்த்தது மட்டுமல்லாமல் அவரது உடைந்த குடும்பத்தையும் மீண்டும் இணைத்தது. அந்த தொழிலாளி காட்டிய அதே அசைக்க முடியாத விசுவாசத்தைத்தான் இன்று உங்களிடமிருந்தும் இறைவன் எதிர்பார்க்கிறார். இன்று நாம் தியானிக்கப் போகும் வல்லமையான வசனம் ஏசாயா 41ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். நீ பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன். திகையாதே, நான் உன் தேவன். நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் செய்வேன். என் நீதியின் வலதுகரத்தினால் உன்னை தாங்குவேன். இந்த வாக்குத்தத்தம் இன்று உங்கள் ஒவ்வொருவருக்கும் உரியது. நமது இந்த ஜெப சங்கிலியில் பல சகோதர சகோதரிகள் மிகுந்த பாரத்தோடு தங்கள் விண்ணப்பங்களை பகிர்ந்துள்ளார்கள். குறிப்பாக கணவன் மற்றும் மனைவிக்கு இடையே இருக்கும் சண்டைகள் மற்றும் பிரச்சனைகள் நீங்கி இருவரும் சமாதானமாகி ஒற்றுமையாக ஒரு குடும்பமாக தங்கள் பிள்ளைகளுடன் ஒரே வீட்டில் வாழ வேண்டும் என்று ஏங்கும் உள்ளங்களுக்காக நாம் இன்று உருக்கமாக பிரார்த்திக்கிறோம். தேவன் இணைத்ததை மனிதன் பிரிக்காதிருக்க கடவன். உங்கள் இல்லற வாழ்வில் சாத்தான் கொண்டு வந்த குழப்பங்கள் நீங்கி சமாதானம் நிறையட்டும். கணவர் தவறான வழியில் நடப்பதாக வருந்தும் சகோதரியே, கர்த்தர் அவரது இதயத்தை மாற்றி உங்கள் குடும்பத்தை பாதுகாப்பார். வியாதியினால் தவிப்பவர்களுக்காக நாம் இன்று உண்மையான பாரத்தோடு ஜெபிக்கிறோம். புற்றுநோயால் பாதிக்கப்பட்டு வேதனைப்படும் தாய்மார்களுக்காகவும், குறிப்பாக ரீட்டா போன்ற தாய்மார்களுக்காகவும் நாம் மன்றாடுகிறோம். கர்த்தர் தமது காயப்பட்ட கரங்களால் அவர்களை தொட்டு பூரண சுகத்தை அளிப்பாராக. கணையம் சார்ந்த பிரச்சனைகள், ஹெர்னியா மற்றும் சைனஸ் தொல்லைகளால் அவதிப்படுபவர்களுக்கு இன்று ஒரு விடுதலை உண்டாகட்டும். 6 வயது சிறுமி கீர்த்தனாவிற்கு இடுப்பில் இருக்கும் திசுக்கட்டி அறுவை சிகிச்சைக்கு பின்பும் மீண்டும் வளர்ந்திருப்பதாக வேதனையோடு விண்ணப்பித்துள்ளீர்கள்.
இயேசுவின் தழும்புகளால் நாம் சுகமாகிறோம். அந்த பிள்ளைக்கு இன்று ஒரு அற்புத சுகம் கிடைக்கட்டும். தலைச்சுற்றல் மற்றும் வயிற்று வலியால் அவதிப்படும் தாய்மார்களுக்கு இறைவன் சுகம் தருவார். திருமணமான 11 ஆண்டுகள் மற்றும் 23 ஆண்டுகள் ஆகியும் இன்னும் குழந்தை பாக்கியத்திற்காக காத்துக் கொண்டிருக்கும் தம்பதியினருக்காக நாம் இன்று ஆழமாக பிரார்த்திக்கிறோம். ஆபிரகாமுக்கும் சாராளுக்கும் அற்புதத்தை செய்த தேவன் உங்கள் இல்லத்திலும் மழலை சத்தத்தை கேட்கச் செய்வார். ஆன்மீக ரீதியாக அந்நிய பாஷை மற்றும் பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தை விரும்பி கேட்கும் சகோதரர்களுக்கு இன்று அந்த வரம் கிடைக்கட்டும். பரிசுத்த ஆவியானவர் உங்கள் மேல் இறங்கி உங்களை வழிநடத்துவாராக. பொருளாதார தடைகளில் இருப்பவர்களுக்காகவும் கடன் பிரச்சனைகள் தீரவும் நாம் வேண்டுகிறோம். வெளியிலிருந்து வரவேண்டிய பணம் மற்றும் நகைகள் எவ்வித தடையுமின்றி உரியவர்களிடம் வந்து சேர கர்த்தர் வழிகளை உருவாக்குவார். ஒரு மாத காலமாக வேலையில்லாமல் தவிக்கும் தம்பதியினருக்கு தகுதியான நல்ல வேலைகள் கிடைக்கட்டும். இங்கிலாந்து போன்ற தேசங்களுக்குச் செல்ல தடைகளை சந்திப்பவர்களின் பாதைகள் இன்று முதல் சீராகட்டும். மாணவர்கள் தங்களது தேர்வுகளை நன்றாக எழுதவும் நல்ல ஞானத்தை பெற்று வெற்றி பெறவும் நாம் வேண்டுகிறோம். ஆபத்தான கட்டுமான பணிகளில் ஈடுபடுபவர்களுக்கு இறைவன் ஒரு பாதுகாப்பான கோட்டையாக இருப்பாராக. இப்போது நாம் அனைவரும் இணைந்து ஆழமான விசுவாசத்தோடு ஜெபிப்போம். பரலோக பிதாவே, இந்த 8ஆம் நாள் பயணத்தில் இணைந்துள்ள உமது பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். அவர்களின் கண்ணீரை கண்டும் பாரங்களை அறிந்தும் நீர் அவர்களுக்கு பதிலளிக்கப் போவதற்காக நன்றி. பிரிந்த குடும்பங்கள் இணையட்டும், நோயாளிகள் சுகம் பெறட்டும், கடனில் இருப்பவர்களுக்கு விடுதலையையும் தாரும், வேலை தேடுபவர்களுக்கு நல்வாய்ப்புகளையும், குழந்தைக்காக ஏங்குபவர்களுக்கு அந்த ஆசீர்வாதத்தையும் தாரும். உமது கிருபை இன்று எங்களை சூழ்ந்து கொள்ளட்டும். பிரியமானவர்களே, நாம் ஒருவருக்கொருவர் துணையாக இருக்கும் இந்த ஜெப சங்கிலி மிகவும் வலிமையானது. உங்கள் ஒவ்வொருவருடைய ஜெப விண்ணப்பங்களையும் தயங்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்கள். உங்கள் கமெண்ட்டுகள் மற்றவர்களுக்கு ஒரு உந்துதலாக இருக்கும். நீங்கள் மற்றவர்களின் தேவைகளை வாசித்து அவர்களுக்காக ஒரு ஆமேன் என்று பதிவிடுவதன் மூலம் நீங்கள் இன்னொருவருக்காக பரிந்து பேசும் புண்ணியத்தை செய்கிறீர்கள். உங்கள் அன்பு மற்றும் விசுவாசம் இன்னும் பெருகட்டும். நாளை 9ஆம் நாள் ஜெப பயணத்திற்காக மீண்டும் காலை சரியாக 6 மணிக்கு இதே இடத்தில் சந்திப்போம். தேவன் உங்கள் ஒவ்வொருவரையும் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.